எப்பா டேய் இவங்க ஃபேமிலி உள்ள வந்தது போதும் வேற மாதிரி வந்துட்டு எல்லாருமே சேஞ்ச் the மூடு அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாருமே மாறுறதை வந்து பார்க்க முடியுது. நேத்து பாத்தீங்கன்னா ரயனோட ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம கோவா கங்கை ஜாக்லினா இருக்கட்டும், சௌந்தர்யாவா இருக்கட்டும், இவங்க கூட ரொம்ப அட்டாச்மெண்டா இல்லாம தனித்தனியா இருக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் இது நாள் வரைக்கும் நேத்து வந்துட்டு போனதுல இருந்து இப்போ வரைக்கும் நம்ம சௌந்தர்யாட்டும் சரி ஜாக்லின்ட்டும் சரி ஒட்ட வேலை இன்ன வரைக்கும் வந்து காலையில இப்ப எடுத்துங்களேன், காலையில எந்திரிச்சதுல இருந்து ஒட்ட வேலை. இப்ப பாத்தீங்கன்னா முதல் ஃபேமிலியா வந்து இன்னைக்கு வந்து சௌந்தர்யா ஃபேமிலி உள்ள வந்திருந்தாங்க. பார்க்கும்போது வேற மாதிரி அவங்க சொன்னது என்னென்ன பாயிண்ட் எல்லாமே சூப்பரா. எனக்கு முரண்பாடு இருக்குன்னா என் பொண்ணுகிட்ட தான் முரண்பாடு இருக்கு, அவ ரியாக்ஷன் சரியில்லை, அவ மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா, அப்படி இப்படி இப்படின்னு அவ அவங்க பொண்ணை கிளி கிளின்னு கிளி செஞ்சுட்டாங்க. ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலி வந்துட்டு போட்டோ எடுத்துட்டு வெளியில போயிட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம அதுல வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, என்னன்னா நீ பின்னாடி போய் பேசாத, உன் ஃப்ரெண்ட்ஸை பத்தி பின்னாடி போய் பேசாத, ஏதாச்சும் உனக்கு முரண்பாடு இருக்குன்னா நீ முன்னாடியே போய் அவங்க முன்னாடியே ஃபேஸ் டு ஃபேஸ்லயே பேசு, அவங்க பின்னாடி எல்லாம் போய் பேசிட்டுலாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா வந்துட்டு ஜாக்லின் கிடைக்கும் போது ஜாக்லினும் நீயும் சேர்ந்து இருக்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, என் பொண்ணுக்கு ஒரு ஃப்ரெண்டு இவ்வளவு க்ளோஸா வந்துட்டு ஃப்ரெண்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு எனர்ஜியை வந்துட்டு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. மக்கள் மத்தியில வந்துட்டு one of the best family அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு மக்கள் மனசுல வந்துட்டு சௌந்தர்யா ஃபேமிலி வந்துட்டு இடம் பிடிச்சிருந்தாங்க. ஆனா இதுக்காடா பிறந்துச்சு சௌந்தர்யா சௌந்தர்யா அப்படிங்கிற அளவுக்கு வந்து நம்மளுக்கு தான் தோணுச்சு. ஆனா அதுல வந்துட்டு எவ்வளவு பொய்கள் சொன்னாங்க, நம்ம இங்க உள்ள நடந்து உள்ள இதெல்லாம் சொன்னதெல்லாம் இவ்வளவு கதை கட்டல அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு எல்லாமே வெளிப்படையா வந்துட்டு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அண்ட் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே வந்துட்டு நிறைய முரண்பாடு இருந்திருக்கு, நிறைய இது பின்னாடி போய் பேசினது எல்லாமே நிறைய ஜாக்லின் பத்தி பேசினதெல்லாம் நிறைய யார்கிட்ட ஜெஃப்ரிட்ட, ஜாக்லின்ட்ட, ரயான்ட்ட, ஜாக்லிங்கிறேன் ஜெஃப்ரிட்ட, ரயான்ட்ட, விஷால்ட்ட, அண்ட் நிறைய பேர்கிட்ட, Deepak கிட்ட, அதுக்கப்புறம் Ranjith, எல்லாத்துலயுமே போயிட்டு பின்னாடி பேசினது நிறைய இது எக்கச்சக்கமா பேசினாங்க. கேட்டா இப்ப வந்துட்டு எனக்கு எதுவுமே வந்துட்டு ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஜாக்லின் உட்கார வச்சு இப்பயாச்சும் உட்காரு, உனக்கு முன்னாடி நான் பேசுறேன், இப்பயாச்சும் எங்க வீட்டுல வந்துட்டு பின்னாடி போய் பேசுறேன் பின்னாடி போய் பேசுறேங்கிறாங்க, நான் என்னத்த போய் பின்னாடி பேசுனேன் பேசுனேன்னு எனக்கு சுத்தமா தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அண்ட் அந்த இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் நான் பின்னாடி போய் பேசினேன், என்ன எதை தான் பின்னாடி போய் பேசினேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இதை வந்துட்டு சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஜாக்லின் வந்துட்டு சொல்றாங்க, நான் வந்துட்டு என்ன பேசினேன் அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் ஜாக்லின் வந்துட்டு நீ பேசிருப்ப அதனாலதான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஜாக்லின் ஒரு பக்கம் சொல்றாங்க. நெக்ஸ்ட் நான் நடக்கிறது தானே சொன்னேன், இங்க உள்ளுக்குள்ள நடக்கிறது தான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தேன், நான் வேற எதுவுமே வந்துட்டு நான் வெளியில போய் சொல்லல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சௌந்தர்யா வந்துட்டு ஒரு பக்கம் சொல்றாங்க. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்றாங்க, நான் இன்னைக்கு இருப்பனா இல்ல நாளைக்கு இருப்பனான்னு தெரியல, இன்னைக்கு இருப்பனா இருக்க மாட்டானான்னு தெரியல, இருக்கிற வரைக்கும் டைரக்டா எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, டைரக்டா பேசு, டைரக்ட் எது எந்த ஒரு முரண்பாடு இருந்தாலும் பின்னாடி போய் யார்ட்டையுமே நீ போய் சொல்லாத, டைரக்டா என்கிட்ட வந்து சொல்லு, நான் கண்டிப்பா நான் வந்து உன்னை ஏத்துக்கிறேன், நான் ஏத்துக்கிறதெல்லாம் நான் வந்துட்டு நீ அப்பெல்லாம் என்னால இருக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. மறுபடியும் வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, நான் யார்கிட்ட போய் சொன்னேன், ஜெஃப்ரி, ரயன், விஷால் இவங்கள்ட்ட தானே சொன்னேன், அது நடக்கிறத மட்டும் தானே சொன்னேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவங்க அந்த தப்பு வந்துட்டு ப்ரொஜெக்ட் அதே அதே வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, நடக்கிறத தானே சொன்னேன், நடக்கிறத தானே சொன்னேன், இவங்கள்ட்ட தானே சொன்னேன், அவங்கள்ட்ட தானே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஜாக்லின் பத்தி பல வார்த்தைகள் வந்து பின்னாடி போய் பேசுனது வந்து நிறையவே நம்ம எல்லாருக்குமே தெரியும், நானும் ரிவ்யூ பண்ணிருப்பேன். இப்ப பாத்தீங்கன்னா லாஸ்ட்ல வந்து அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிட்டு சாரி கேட்டு, இனிமே வந்துட்டு நான் உன்கிட்ட டைரக்டா பேசுறேன், நீ ஒரு மணி நேரம் வந்துட்டு கதை இழுத்தாலும் நான் உன்கிட்ட டைரக்டா பேசுறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து வா கட்டிப்பிடி அப்படிங்கிற அளவுக்கு சௌந்தர்யா வந்து கூப்பிட்டாங்க. இது ரொம்ப கிரிஞ்சா இருந்த மாதிரி தான் இருக்குது. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு டைம் ஓகேவா ஓகேவான்னு கேட்க கேட்டா ஏதோ ஒரு சண்டை அப்போதைக்கு அழுது இருக்கும் ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ஜாக்லின் வந்துட்டு சௌந்தர்யா கேட்கறாங்க. அப்போதைக்கு இவ வந்துட்டு அப்புறம் உடனே ஐயோ இவ ஒரு மணி நேரம் பேசுவாளே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு வார்த்தை ஒரு மணி நேரம் பேசுவாளே ஒரு மணி நேரம் பேசுவாளே அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அந்த ஒரு வார்த்தையை வந்துட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நீ ஒரு மணி நேரம் பேசினாலும் பரவாயில்ல, நான் வந்துட்டு அந்த கேட்கறதுல இருந்து அன்கான்சியஸ் கேட்கறதுல இருந்து நான் வெளியில போய் கூட நான் கேட்கறேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இதான் இப்போ வந்துட்டு ஜாக்குலின் சௌந்தர்யா இப்போ ஒன்னா இணைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தப்ப கேம் நல்லா இருந்துச்சு. ஜாக்குலினோட கேம் வந்துட்டு பர்ஃபெக்டா இருந்துச்சு. இப்போ வந்துட்டு இருக்குமா என்னங்கிறது தெரியல. இதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியும். இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஜாக்குலின் சௌந்தர்யா ரெண்டு பேரும் சேரலாமா வேணாமா அப்படிங்கிறத.